சஞ்சயா, துரோணர் கொல்லப்பட்டதையும், துரோணரின் மகன் நாராயண திவ்ய அஸ்திரத்தை ஏவியதையும், பாண்டவர்கள் அதை தடுக்க முடியாமல் போனதையும் நான் கேட்டபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். பார்த்தனால் போரில் வெல்ல முடியாத கர்ணன் கொல்லப்பட்டதை நான் கேட்டபோது, சகோதரர்களுக்குள் ரகசியமான போர் நடந்தபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். துரோணரின் மகன் கிருபர், துச்சாசனன், கொடிய கிருதவர்மன் ஆகியோர் யுதிஷ்டிரனை வெல்ல முடியாதபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். மத்ர தேசத்து அரசன் போரில் தர்மராஜனால் கொல்லப்பட்டதை நான் கேட்டபோது, அவன் எப்போதும் கிருஷ்ணனுடன் போட்டியிட்டான், எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். சூதாட்டத்தின் மூலம் ஏற்பட்ட அழிவுக்கும், சௌபழனின் மாய சக்தியையும் சகாதேவன் கொன்றதையும் நான் கேட்டபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். அம்பு படுக்கையில் துரியோதனன் விழுந்து கிடந்ததையும், அவன் கர்வம் அழிந்ததையும் நான் கேட்டபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். வாசுதேவனுடன் கங்கைக் கரையில் பாண்டவர்கள் நிற்பதையும், என் மகனை அவமதித்ததையும் நான் கேட்டபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். கதாயுதத்தில் வாசுதேவனின் தந்திரத்தால் துரியோதனன் கொல்லப்பட்டதையும் நான் கேட்டபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். துரோணரின் மகன் மற்றும் மற்றவர்களால் பாஞ்சாலர்கள் மற்றும் திரௌபதியின் மகன்கள் தூங்கும்போது கொல்லப்பட்டதையும், அவர்கள் செய்த கொடூரமான செயல்களையும் நான் கேட்டபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். பீமனால் ஏவப்பட்ட அஸ்வத்தாமனின் அஸ்திரம் கருவை அழித்ததையும் நான் கேட்டபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். அர்ஜுனன் பிரம்ம சிரஸ் அஸ்திரத்தை ஏவியதையும், அஸ்வத்தாமன் ரத்தினத்தை கொடுத்ததையும் நான் கேட்டபோது, எனக்கு வெற்றி கிடைக்காது என்று நினைத்தேன். துரோணரின் மகன் கருவில் இருக்கும் குழந்தையை அழிக்க அஸ்திரம் ஏவியபோது, துவைபாயனரும் கேசவனும் அஸ்வத்தாமனை சபித்தார்கள். புத்திரர்களையும் பேரன்களையும் இழந்த காந்தாரியின் நிலை பரிதாபகரமானது. பாண்டவர்கள் கடினமான செயல்களைச் செய்து, எதிரிகளே இல்லாத ராஜ்யத்தை அடைந்தார்கள். போரில் பத்து பேர் மட்டுமே மிஞ்சியிருந்தார்கள். அதில் மூவர் எங்கள் தரப்பிலும், ஏழு பேர் பாண்டவர்கள் தரப்பிலும் இருந்தார்கள். க்ஷத்திரியர்களின் போரில் இருபது அக்ஷௌஹிணி படைகள் அழிக்கப்பட்டன. இருள் என்னை சூழ்ந்து கொண்டது. நான் மயக்கம் அடைகிறேன். என் மனம் கலங்குகிறது. திருதராஷ்டிரன் இவ்வாறு கூறி, துக்கத்தில் மூழ்கி, மயங்கி விழுந்து, பின்னர் சஞ்சயனிடம் பேசினான். சஞ்சயா, இப்படிப்பட்ட நிலையில் நான் உயிரை விட விரும்புகிறேன். உயிர் வாழ்வதில் எந்த பயனும் இல்லை. அப்போது கவல்கனி என்ற அறிவாளி, துக்கத்தில் இருந்த திருதராஷ்டிரனிடம் முக்கியமான வார்த்தைகளைச் சொன்னார். அறிவாளியான துவைபாயனரும் நாரதரும் சொன்ன மகாத்மாக்களின் கதைகளை நீ கேட்டிருக்கிறாய். பல ராஜ வம்சங்களில் பிறந்தவர்கள், தெய்வீக ஆயுதங்களை அறிந்தவர்கள், இந்த பூமியை தர்மத்தின் மூலம் வென்று, யாகங்கள் செய்து புகழை அடைந்தார்கள்.
வைன்யன், சிருஞ்சயன், சுஹோத்ரன், ரந்திதேவன், கக்ஷிவந்தன், பாஹ்லிகன், தமனன், சைபியன், சர்யாதி, அஜீத், விஸ்வாமித்ரன், அம்பரீஷன், மருத்தன், மனு, இக்ஷ்வாகு, கயன், பரதன், ராமர், சஷபிந்து, பகீரதன், யயாதி போன்ற அரசர்கள் இருந்தார்கள். நாரதர் புத்திர சோகத்தால் வாடிய சைபியனுக்கு இருபத்தி நான்கு அரசர்களின் கதையை சொன்னார். அவர்களை விட பலம் வாய்ந்த அரசர்கள் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் சிறந்த குணங்களைக் கொண்டிருந்தார்கள். பூரு, குரு, யது, சூர, விஸ்வக், அஸ்வ, அனேனா, யுவனாஸ்வ, ககுத்ஸ்தன், விக்ரமி, ரகு, விஜிதி, வீதிஹோத்ரன், பவ, ஸ்வேதன், பிருஹத்குரு, உஷீனரன், சதரதன், கங்கன், துலிதுஹன், தருமா, தம்போத்பவன், வேனன், சாகரன், சம்ஸ்கிருதி, நிமி, அஜேயன், பரசு, புண்ட்ரன், சம்பு, தேவாவ்ருதன், தேவாஹ்வயன், சுப்ரதிமன், சுப்ரதீகன், பிருஹத்ரதன், மகோத்சாகன், வினீதாத்மா, சுக்கிருது, நைஷதன், நளன், சத்யவ்ரதன், சாந்தபயன், சுமித்ரன், சுபலன், ஜானுஜங்கன், அரண்யன், அர்கன், பிரியபிருத்யன், சுபவ்ரதன், பலபந்து, நிராமர்தன், கேதுஸ்ருங்கன், பிருஹத்பலன், திருஷ்டகேது, பிருஹத் கேது, தீப்தகேது, நிராமயன், அவிக்ஷித், பரபலன், தூர்த்தன், கிருதபந்து, திருடேஷுதி, மகாபுராணன், சம்பவ்யன், பிரத்யங்கன், பிரகாஸ்ருதி போன்ற அரசர்கள் இருந்தார்கள். இவர்களைப் போல இன்னும் பல நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான அரசர்கள் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் செல்வத்தை துறந்து மரணத்தை அடைந்தார்கள். உன் மகன்களும் மரணத்தை அடைந்தார்கள். அவர்களின் செயல்கள், தைரியம், தியாகம், பெருமை, உண்மை, தூய்மை, நேர்மை ஆகியவை பற்றி அறிஞர்கள் பேசுகிறார்கள். உன் மகன்கள் பேராசை பிடித்தவர்கள். அவர்களைப் பற்றி நீ வருத்தப்பட வேண்டாம். நீ அறிவாளி. சாஸ்திரங்களை பின்பற்றுபவர்கள் மயங்குவதில்லை. அரசனே, தண்டனையும் கருணையும் உனக்கு தெரியும். மகன்களை பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டாம். எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும். அதற்காக நீ வருத்தப்பட வேண்டாம். விதியை யாராலும் மாற்ற முடியாது. விதித்த வழியை யாரும் மீற முடியாது. காலம் எல்லாவற்றிற்கும் காரணம். காலம் உயிர்களை உருவாக்குகிறது. காலமே அழிக்கிறது. காலம் எல்லாவற்றையும் மாற்றுகிறது. காலம் எல்லாவற்றையும் சுருக்குகிறது. காலம் எல்லாவற்றிலும் சமமாக இருக்கிறது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே காலத்தால் உருவாக்கப்பட்டவை. அதை உணர்ந்து நீ மயங்க வேண்டாம். புனிதமான உபனிஷத்தை கிருஷ்ண துவைபாயனர் கூறினார். பாரதத்தை படிப்பதன் மூலம் எல்லா பாவங்களும் நீங்கும். தேவர்கள், ரிஷிகள், அரசர்கள், யக்ஷர்கள், நாகர்கள் ஆகியோர் புகழப்படுகிறார்கள். பகவான் வாசுதேவன் புகழப்படுகிறார். அவர் சத்தியம், உண்மை, தூய்மை, புண்ணியம், நிலையான பிரம்மம், ஒளி.